ஆஸ்திரேலியால ஒரு போராட்டம் நடந்துச்சு, இந்தியர்கள் உடனடியாக எங்க நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லி. அந்த போராட்டத்துக்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன?
அதாவது அந்த நாட்டு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு அமெரிக்கா எல்லாரையும் இழுக்குது, நாங்க தான் வாழ்வு கொடுக்குறோம். அது சொல்லாத, நீ வாழ்வை பெற, அதே தான் ஆஸ்திரேலியாவுக்கும் சொல்லணும். ஆனா இது எல்லா நாட்டிலையும் ஏற்படத்தான் போகுது. அதனாலதான் நம்ம நாட்டோட இன்டர்னல் எக்கானமியை நம்ம
இப்ப இந்த சீனா பயணம், திரு மோடி அவர்கள் பயணம் மேற்கொண்டிருக்காரு. இப்போ வந்து நேத்து புட்டின நெருக்கமான சந்திப்பு, பேச்சு, ஒரே வாகனத்துல போனார் அப்படிங்கிறதெல்லாம் செய்திகள் வெளியிடுறாங்க. திடீர்னு தன்னுடைய பழைய நண்பர் ட்ரம்பை வந்து ஒதுக்கிட்டு இந்த மாதிரியான பிரிக்ஸ் நாடுகளோட நெருக்கம் காட்டுவதற்கான காரணம் என்ன?
என்னைக்குமே, அதாவது நான் ஒன்று சொல்றேன், நம்மளை தாண்டியது நம் சமூகம், சமூகத்தையும் தாண்டியது இந்த நாடு. ஆனா அதானியை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் மோடிக்கு இருக்குது அப்படின்றது. இதை செய்யாம நீங்க சீனாவோட உறவு வச்சுக்கிட்டாலும் சரி, ரஷ்யாவோட உறவு வச்சுக்கிட்டாலும் சரி, பிரிக்ஸா இருந்தாலும் சரி, உங்களால இந்த நாட்டுக்காக எதையுமே செய்ய முடியாது.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அலாவுதீன்.
இப்ப நேத்து வந்து ஆஸ்திரேலியால ஒரு போராட்டம் நடந்துச்சு, இந்தியர்கள் உடனடியாக எங்க நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லி. அந்த போராட்டத்துக்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன?
அதாவது அந்த நாட்டு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய நியோ நாசிக்கள், அதாவது நாங்க தான் இவங்களாம் வரக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
அந்த விளக்கம் உண்மையா கூட இருக்கலாம். இன்றைய உலகத்துல எல்லா நாடுகளும் உலக சார்போடு தான் இயங்கிட்டு இருக்குது.
ம்
அதுல யாரும் யாரையும் புறக்கணிக்க முடியாது,
ம்
யாரும் யாரையும் புறக்கணிக்க முடியாது. இன்னைக்கு வந்து மிடில் ஈஸ்ட் இயங்கணும் அப்படின்னம்னா தமிழ்நாட்டில இருந்தும் கேரளால இருந்துட்டு மற்ற மாநிலங்கள்ல இருந்து நாங்கள் ஆட்கள் வேணும்,
ம்
ஒட்டகம் மேய்க்கிறது உட்பட. புரியுதுங்களா? இல்லாட்டி அந்த பொருளாதாரம் படுத்துறோம்.
ம் ஆமா.
அப்படியாப்பட்ட ஒரு நிலை தான் இன்னைக்கு அமெரிக்கா எல்லாரையும் இழுக்குது, நாங்கள் தான் வாழ்வு கொடுக்குறோம். அது சொல்லாத, நீ வாழ்வை பெற, அதே தான் ஆஸ்திரேலியாவுக்கும் சொல்லணும்.
ம்
நீங்க இவங்களை அழைக்கிறதுனால அவங்க ஜெனரேட் பண்றாங்க ப்ராடக்ட்ஸை.
ம்
அது அந்த நாட்டுக்கு டேக்ஸ் ஆகுது, எக்ஸ்போர்ட் ஆகுது, ரெவன்யூ ஆகுது. இதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஸோ சும்மா ஒன்றும் யாருக்கும் நீங்கள் கொடுத்துடல. இஸ்ரேல் சொல்கிறாங்க, நாங்கள் பாலஸ்தீனர்களுக்கு வேலையை கொடுத்தோம். சும்மா கொடுத்த வேலை ஏன் கொடுத்த?
ம்
கடுமையாக வேலையை வாங்கிட்டு சம்பளம் கொடுத்த, அதானே உற்பத்தி யாரு கிடைச்சது? உனக்கு தானே கிடைச்சது. அதனால எப்படிலாம் சொல்லக்கூடாது. நடப்பு என்னன்னா, இவங்க வர்றதுனால கம்ப்ளீட் பண்றதுனால அவங்களுக்கு உரிய சம்பளத்தை வந்துட்டு குறைக்கிறாங்க.
ம்
அதுக்கு காரணம் இன்டர்நேஷனல் எக்கானமி, பிசினஸ் என்விரான்மெண்ட்.
ம்
உன்னை வச்சு மணிக்கு $40 கொடுக்கறத விட ஒரு இந்தியனையோ இல்லை மற்றவனையோ கூப்பிட்டு $25 கொடுத்தா அந்த வேலை நடக்குது.
ம்
அப்போ 8 மணி நேரத்துக்கு என்னாச்சு?
8 மணி நேரத்துக்கு வந்துட்டு 8 காலு 2 $200 இவன் முடிச்சிடுறான். ஆனால் இவன் எவ்வளோ வரான்? 8 36 எங்கே போச்சு? அப்போ எப்படி அவன் கொடுப்பான்?
ம்.
அப்போ எதை அவன் தேர்ந்தெடுப்பான்? அவனுக்கும் ஒரு என்விரான்மெண்ட் இருக்குது இல்லை, அவனுக்கு காம்படிஷன் பண்ணல. இந்த விஷயம் தான் இப்படி வருது அரசியலா. ஆனால் இது எல்லா நாட்டிலையும் ஏற்படத்தான் போகுது. அதனால தான் நம்ம நாட்டோட இன்டர்னல் எக்கானமியை நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு நம்ம சொல்றது.
ம்.
This is very important.
இப்போ இந்த சீனா பயணம், திரு மோடி அவர்கள் பயணம் மேற்கொண்டிருக்காரு. இப்போ வந்து நேத்து புட்டின நெருக்கமான சந்திப்பு, பேச்சு, ஒரே வாகனத்துல போனார் அப்படிங்கிறதெல்லாம் செய்திகள் வெளியிடுறாங்க. திடீர்னு தன்னுடைய பழைய நண்பர் ட்ரம்பை வந்து ஒதுக்கிட்டு இந்த மாதிரியான பிரிக்ஸ் நாடுகளோட நெருக்கம் காட்டுவதற்கான காரணம் என்ன இந்தியா?
என்னைக்குமே அதாவது நான் ஒன்று சொல்றேன், நம்மளை தாண்டியது நம் சமூகம், சமூகத்தையும் தாண்டி இருந்த நாடு.
ம்.
இந்த நாடு அப்படின்றத வச்சு தான் நீங்கள் யாரையும் உறவுன்னு கொண்டாட முடியும். எனக்கு அவர் ட்ரம்ப் நண்பர் அப்படின்னம்னா உன்னுடைய நண்பன் உன்னை எப்படி வச்சுக்க பார்க்கறான்றதை பொறுத்து உண்டு.
ம்.
நீங்க அரசியல் நண்பர்கள், அது என்ன அடிப்படைன்றதெல்லாம் தெரியல, புரியுதுங்களா? எல்லாரும் அதானி தான் அடிப்படைன்றாங்க. நான் அந்த இடத்த அப்படி பேச வரல.
ம்.
ஆனால் அதானியை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் மோடிக்கு இருக்குது அப்படின்றது வெள்ளிடை மலை கைமேல் வேண்ட மாதிரி அதெல்லாம் தெரியுது.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, இந்த நாடு வளர்றதுக்கும் வளர்ச்சி பெறுவதற்கும் அமெரிக்கா உதவ போதா?
இல்ல.
எந்த நாடு உதவ போறதில்ல.
ஆமா.
அப்போ உனக்கான அடிப்படை நிர்ணயத்தை நீ தான் செய்யணும்.
ம்.
நீ உலகத்தின் போக்குக்கு தேவையாத்த மாதிரி நீ ஒரு மார்க்கெட் மாதிரி எக்கானமி ஆகிட்டு அவன் என்ன சொல்றான், உன் சந்தையை திறந்து விடுன்றான். நீ டிக்ளேர் பண்ணு, நான் ஒரு மேனுஃபேக்சரிங் எக்கானமி, நான் ஒரு உற்பத்தி பொருளாதாரம், இதுக்கு மேலே எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிடுவேன், எனக்கு தேவைப்படுறதை நான் வாங்கிக்குவேன், உனக்கு தேவைப்படுறதை நீ என்கிட்ட இம்போர்ட் பண்ணிக்கோ, அவ்வளோதான் மேட்ரு. அதில் நெகோஷியேட் பண்ணிக்கலாம், டாக்ஸஸ் எவ்வளவு, இம்போர்ட் டேரிஃப் எவ்வளவு அப்படின்றத அப்போ டிசைட் பண்ணிக்கலாம். ஆனால் என்னுடைய பொருளாதாரம் ஒரு திறந்த பொருளாதாரம் கிடையாது.
ம்.
நான் வெறும் சந்தையை நான் இருக்க முடியாது. ஏன்னா நான் 143 கோடி பேர், நான் உங்களை ஃபீடு பண்ணணும். அப்போ நான் உலகத்துக்காகவும் உற்பத்தி ஆகணும், எனக்காகவும் உற்பத்தி ஆகணும். அப்போ நான் ஒரு உற்பத்தி பொருளாதாரமாக தான் இருக்கணும். I cannot be a consuming country, I must have to be a manufacturing economy அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் எக்ஸ்டர்னல் உறவை பற்றி பேசுங்க. இதை செய்யாமல் நீங்கள் சீனாவோட உறவு வச்சுக்கிட்டாலும் சரி, ரஷ்யாவோட உறவு வச்சுக்கிட்டாலும் சரி, பிரிக்ஸாக இருந்தாலும் சரி, உங்களால் இந்த நாட்டுக்காக எதையுமே செய்ய முடியாது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.